ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்ஸ் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நான் 3 விற்பனை பதிவுங்க. முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜோடியில் ஒரு 8 மாதங்களான மயிலை கிடாரி கன்று, ஜோடியில் நல்ல மயிலை கிடாரி கன்று, அது தெளிவான பார்த்து ரெண்டு ரெட்டை கண்ணாட்டம், நல்ல ஒரு மூஞ்சி கும்பல உடம்புலையோ அனைத்துலையுமே ஒரே மாதிரி தெளிவான கன்றுங்க. ஆனால் நல்ல கன்னாக வேணும், ரெட்டை கண்ணாட்டம் ஜோடி கன்று கிடாரி கன்று வேணும், நல்ல ஒரு வாடல் தரத்தில் வேணும். கன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடல் தரமான கன்று, நல்ல நவநவப்பு இருக்கும், கொஞ்சம் வாடல் தரங்க, நல்லா குரங்காட்டு மேய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டு கன்று வந்து எனக்கு வச்சு மேய்க்கணும், மாடாக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு கன்று தேவை ரொம்ப தேவை. இந்த கன்று பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான கன்றுங்க. 8 மாதங்களான ஜோடி மயிலை கிடாரி கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 34,500ங்க. இந்த ஜோடி கன்றுகள் இளைய கன்றோட விற்பனை விலை 34,500ங்க. ஆனால் நல்ல கன்றுங்களாக வேணும், நல்ல குவாலிட்டியான கன்றுங்களாக வேணும். நல்ல கன்று பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான குவாலிட்டி, நல்ல கை கால் ஊக்கத்தில் நல்ல பார்த்தீங்கன்னா மாடு நல்ல தெளிவான மாடு, மூஞ்சியில் கட்ட மூஞ்சியில் நல்ல பயிர் கொம்பில் தெளிவான மாடு. ஆனால் நல்ல மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்ல கிடாரி கன்று வேணும், ஒரு ரெட்டை கண்ணாட்டம் வேணும். நாளைக்கு வண்டி பழக்கோ உழவு பழக்கோ வேறு எதுக்கோ வேணும்னாலும் நீங்கள் இந்த கன்றுங்களை தேர்வு நம்ம தேர்வு செய்யலாம். இன்றைய சூழ்நிலை பொறுத்தவரை ரேக்லா இதில் பார்த்தீங்கன்னா 2 பல் 4 பல் வரைக்கும் நம்ம ஓட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல தெளிவான கன்றுகளாக இப்போ இருந்தால் பழக்கிற மாதிரி வேணும், நல்ல தெளிவான கன்றுகளாக வேணும். தாடைக்கொடி இல்லாமல், நல்ல ஒரு தொப்புல இறக்கம் இல்லாமல், நல்ல மூஞ்சி கொம்பில் நல்ல ஒரு ஜோடி கண்ணில் ரெட்டை கண்ணாட்டை, நாளைக்கு 2 மாடுனா நான் ரெட்டை கண்ணாட்டை நிற்கிற மாதிரி வேணும்னா இந்த கன்றுகளை தேர்வு ரொம்ப தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை 34,500ங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல கன்றுகளாக வேணும், கிடையாது கன்றுங்க வேணும், நல்ல குணவனமாக வேணும் அப்படின்னா ஆனால் வந்து நல்லா அடர்த்தியவனம் தாலி தீவனம் நல்லா நல்லா எடுத்துக்குதுங்க. குணவனத்துலேயே அதே மாதிரி நல்ல குணவனங்க. கை கால் சுத்தம், நல்ல தெளிவான மூஞ்சி, 4 காம்பு தெளிவாக இருக்குது. குறக்கடவோ சுழியோ வேறு எதுவும் இல்லைங்க. நான் வால் சுழி இருந்து கால் விலங்கு குறக்கடவு 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே கட்டத்தில் இருந்த கன்றுங்க தாங்க. ஒரே கட்டத்தில் ஒரு அவங்க பார்த்தீங்கன்னா 2 மாடு வச்சுருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க உழவு பழக்கிறக்கோசரம் 2 மாடு வச்சுருக்காங்க. அதுக்கு பொறுத்த ரெண்டுமே ஒரே டைப் போடும். அதே மாதிரி ரெட்டை கண்ணாட்டு கிடையாது கன்று ரெண்டுமே வேறு மாட்டுக்கு பிறந்த கிடேரி கன்றுகள். 8 மாதங்கால சுழி சுத்தமான கிடேரி கன்று, நல்ல தெளிவான கன்றுங்க வேணும், நல்ல குணகுணமாக வேணும். ஒரு 34,500 பட்ஜெட்டில் வேணும்னா அந்த கன்றுங்களை தேவை ரொம்ப தேவை. இந்த கன்று இருக்கிற பார்த்தா தீரன் கேட்டில் ஃபார்ம், கருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திர கிராமத்துலங்க. இப்போ நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. கொண்டாந்து கடுத்தில் இறக்குற வரைக்கும் நான் பொறுப்பு. அனைத்து மாடும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்பட முடியுங்க. அதனால் மீண்டும் 8 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி மயிலை காளை கன்றுகள். அடுத்த ஒரு.